மறவா தெய்வம். யார் அந்த மறவா தெய்வம்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான் என்பதை முதல் வாசகம் இன்று நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நீங்கள் காட்டிய அன்பையும் உழைப்பையும் கடவுள் என்றுமே மறக்க மாட்டார் என்பதுதான் இன்றைய முதல் வாசகத்தில் நமக்கு சொல்லப்படுகின்ற வார்த்தை. இது எதற்கு ஒப்பாய் இருக்கிறது தெரியுமா? நற்செய்திக்கு சென்று பார்த்தோம் என்றால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஓரிடத்தில் சொல்கின்றார், நீங்கள் என்னை சார்ந்தவர்கள் என்பதற்காக உங்களுக்கு யாராவது ஒருவர் ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தாலும் கூட அவர் பலன் பெறாமல் போகார் என்று சொல்லியிருக்கின்றார். அப்படி பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவுக்காகவும் இயேசு கிறிஸ்துவை சார்ந்தவர்களுக்காகவும் அல்லது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குடியிருக்கின்ற கோயிலுக்காகவும் நமது உழைப்பையும் அன்பையும் நாம் காட்டினோம் என்று கேட்டால் நிச்சயமாக அதற்கு ஏற்ற பலனை கடவுள் தராமல் போகார் என்பதுதான் இன்று நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. உணர்ந்து பார்க்க வேண்டும். ஆலயத்திற்கு வந்து நம்மாலான பணிகளை செய்ய வேண்டும். அன்பியம் வழியாகவோ அல்லது தானாக சொந்தமாகவோ வந்து ஆலயத்தில் ஏதாவது ஒரு பணியை நாம் செய்ய வேண்டும் என்று அடிக்கடி திருச்சபை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அதே போல ஞான மெய்ப்பர்களுக்கும் சரி அல்லது ஊழியம் செய்பவர்களுக்கும் சரி, உங்களால் என்ற உதவிகளை எல்லாம் செய்யுங்கள் என்று திருச்சபையின் ஆறாவது கட்டளையும் நமக்கு வலியுறுத்தி கூறுகின்றது. இதெல்லாம் எதை குறித்து காட்டுகின்றது? கடவுளுக்காகவும் கடவுளைச் சேர்ந்தவர்களுக்காகவும் கடவுள் குடியுள்ள இருக்கக்கூடிய ஆலயத்திற்காகவும் மனமுவந்து நமது உழைப்பையும் அன்பையும் காட்டினோம் என்று கேட்டால் நிச்சயமாக கடவுள் அதற்கு ஏற்ற பலனை தருவார் என்பதைத்தான் நமக்கு அது சுட்டி காட்டுகின்றது. ஆகவே நம்மால் என்ற உதவிகளை கடவுளுக்கும் செய்வோம், கடவுளின் மனிதர்களுக்கும் செய்வோம், கடவுள் குடிகொண்டு வாழக்கூடிய ஆலயத்திற்கும் செய்வோம். கடவுளிடமிருந்து நீண்ட நெடிய பலனை நாம் பெற்றுக்கொள்வோம்.